Welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பார்ட்ஸாக ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கு மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி நெய் விற்கிறதுக்கு வருவாங்க. சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் திருப்புவனம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அங்கேருந்து வருவாங்க. மொத்தமாக ஒரு குரூப்பாக ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் வருவாங்க. வந்து ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்காக அப்படி டிவைட் ஆகி போய் நெய் விற்க போவாங்க. இது ஒரிஜினல் நெய்யாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ பியூர் எல்லோ கலரில் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? நானும் இதே டவுட் உங்கள்கிட்ட கேட்டேன். லைட்டாக மஞ்சப்பொடி ஆட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு கப்பு வந்து எவ்வளோன்னா ஹாஃப் கேஜி. இந்த அரை லிட்டர் வந்து நூறுரூவா, ஒரு லிட்டர் வந்து இரநூறுபா. உங்கள் சைடில் ஒரு அரை லிட்டர் நெய் எவ்வளோன்னு அப்படிங்கிறத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வாங்கி யூஸ் பண்ணுற நெய்லாம் அந்த பாக்கெட்டில் இருக்கும். அதோட குவான்டிட்டியுமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பட் இந்த மாதிரி லூஸில் வாங்கும்போது நிறையா குவான்டிட்டி இருக்கும். கிட்டத்தட்ட டூ மந்த்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து நல்லா வரும். ஹெல்த்தியும் கூட இல்லை, குட் கொலஸ்ட்ரால்ஸ் தான் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. உங்கள் வீட்டு பக்கம் இந்த மாதிரி நெய் விற்க வருவாங்களா அப்படிங்கிறத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாவே இருக்கும். நாங்கள் நிறைய இடத்துல இவங்ககிட்ட வாங்கியிருக்கோம். எப்போவுமே இவங்ககிட்ட தான் வாங்குவோம். ஸோ ஈவினிங் வந்து அம்மா பூ கொடுக்க போவாங்க. ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷனாக அந்த பேக்கில் வந்து எல்லா ஃப்ளார்ஸையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இது வந்து சாமிக்கு வைப்பாங்கள்ல அந்த செவந்தி பூலாம், அதெல்லாம் ஒவ்வொரு ஒரு பாக்கெட்டில் பேக் பண்ணி வச்சாச்சு. கதம்பம்லாம் நல்லா கெட்டி ஒரு பண்டல் மாதிரி சுற்றி அது இன்னொரு பேக்லேயும் வச்சாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு இருபது முழம் கதம்பம் இருக்கும். அந்த மாதிரி தனித்தனியாக வச்சு கேட்கும் போது கட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் தலைக்கு வைக்கிறதுக்கு வந்து ஒயிட் பூ, பிச்சி பூ, முல்லைப்பூ அதெல்லாம் இருக்கும்ல, அதையும் வந்து பேக் பண்ணி நான் வச்சுட்டேன். ஸோ ஈவினிங் வந்து அன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால காலைல வச்ச சாம்பார் இருந்துச்சு. அதை சூடு பண்ணிவிட்டு கழுவ வேண்டிய பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டேன். மீன்வாயில் வந்து அம்மா பனங்கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அப்போ மார்கழி மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பனங்கிழங்கு சிறுகிழங்குலாம் வர சீசன் ஆயிடுச்சு. ஸோ நல்லா வாஷ் பண்ணி ஒரு பத்து விசில் எடுத்து சாப்பிட்டோம். ஸோ எனக்கான பனங்கிழங்கு பிடிக்காது. எங்கள் அம்மா வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பிடிக்கும். எனக்கு இந்த டேஸ்ட் என்னமோ பிடிக்காது. உங்களுக்கும் பனங்கிழங்கு பிடிக்குமாங்கிறத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். பார்ட் வந்து கிறிஸ்மஸ் ஈவினிங் வந்து எடுத்தது தான். கிறிஸ்மஸ்க்கு சர்ச்சில் வந்து நைட்டு வந்து டின்னர் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, parota, chicken gravy தான். பரோட்டாவும் சிக்கன் கிரேவி உண்மையாகவே செமையாக இருந்தது. தமிழ்நாட்டிலே வந்து நம்ம நார்த் சைடோட சவுத் சைடில் தான் ஃபுட்டெல்லாம் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதில் மெயின் டூ பார்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மதுரையும் விருதுநகரும் தான். நாங்கள் வந்து விருதுநகர் தான். ஸோ கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஒன் டைம் கண்டிப்பாக எங்களோட ஃபுட்ஸ்லாம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு புதுமையான இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then take care, bye bye.